அனைவருக்கும் வணக்கமுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கரா எல்பிபி பாசன பூமிங்க. அறுவடை முடிஞ்சிருக்கு. இப்போ தான் அறுவடை முடிஞ்சு பார்த்தீங்கன்னா நெல் கூட எடுத்துகிட்டு போகாமல் படுத்தாலெல்லாம் போட்டு காய வச்சுருக்காங்க. இன்னும் வைக்கோல் கூட எடுக்கலைங்க. பாருங்கள், அருமையான பூமி. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா இருபது அடி அகல மண் தடத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐநூறு அடி வரணுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஐநூறு அடி டிஸ்டன்ஸில் இருபது அடி அகல மண் தடங்க. நம்ம காட்டுக்கு வரக்கு பாலம் போட்டாங்க. இது உங்களுக்கு எல்பிபி பாசன வாய்க்காலுங்க. எல்பி பாசன வாய்க்கால் இருபது அடி மண் தடங்க. இருபது அடிக்கு மேலேயே இருக்குங்க. பாருங்கள், இது இருபது அடி அகல மண் தடம். தார் ரோட்லேருந்து நம்ம இந்த வழியாக தான் வரணும். தார் ரோட்லேருந்து நம்ம இதில் தான் வரணும். நம்ம இடத்துக்கு வரக்கு பாலம் போட்டாங்க. அருமையான இடங்க. ஒரு ஏக்கரா பூமிங்க. எல்பிபி பாசன பூமி, ஒரு ஏக்கரா பூமி. இந்த இடத்துக்கு ஒரு சென்ட்டோட ரேட்டு, லேண்ட் ஓனர் சொல்கிற ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா அறுபது அறுபதாயிரரூவா சொல்கிறாருங்க ஒரு சென்ட்டுக்கு. ஒரு ஏக்கரை வந்து அறுபது லட்ச ரூபா கேட்குறாரு. உடன்கீரை உடன்கிரையை நம்ம பண்ணிக்கிற பட்சத்தில் வந்து அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. அருமையான பூமிங்க. போர் சர்வீஸ் எதுவும் கிடையாது. எல்பிபி பாசனம் மட்டும்தான். நம்ம வந்து ஒரு போர் சர்வீஸ் போட்டு அருமையாக தோட்டம் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு, நம்ம மண்தட ரோடு பேஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நூறு அடிங்க. நூறு அடி குறைஞ்சபட்சம் நூறு அடி வருங்க. அருமையான பூமிங்க. எல்பிபி பாசனா வடசருவு கிளசருவு ரெண்டுமே வருதுங்க. வாஸ்துக்கு ஏற்ற அருமையான பூமி. ஒரு போர் சர்வீஸ் போட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, தென்னம்பிள்ளையெல்லாம் வச்சு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, இல்லை ஒரு தோட்டம் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. பாருங்கள், எக்ஸாக்டாக வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாப்லேருந்தே வெறும் ஐநூறு அடி டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. அது இருபது அடி மண் தக மா இருபது அடி அகல மண் தடம். உங்களுக்கு லாரி கீரி எல்லாமே வரும். ஒரு சிலராக வந்து பதினாறு அடி இருந்தாலும் கார் வராதுன்ற மாதிரி இருக்குங்க. இது இருபது அடிக்கு மேலேயே இருக்குங்க. ஸோ இப்போ வந்து எல்லாமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்குது இருபது அடி அகல மண் தடம் தான். அருமையான இடங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திரும்ப சொல்கிறேன், ஒரு சென்ட்டோட விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா அறுபதாயிரம் ரூபா. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபது லட்ச ரூபா. எக்ஸாக்டாக ஒரு ஏக்கரா பூமி. தார் ரோடு தார் ரோடு கிடையாது, மண் தடம் தான். மண் தடத்துலையே வந்து அகலம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வந்து நூறு அடிங்க. நீளம் வந்து பார்த்திங்கன்னா நானூறு அடி வருங்க. அருமையான இடங்க. நூறுக்கு நானூறு கணக்கு போட்டுங்க. அருமையான இடம், சூப்பரான இடம். இந்த இடம் தேவைப்படுற கஸ்டமர் யாராக இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.